நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. கண்டிப்பாக மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் கிட கரெக்ட் சூட்டபுளாக இருக்கும், உங்களுக்கான ராசி என்ன திசை, என்ன மாதிரியான திசை, அதே மாதிரி உங்களுடைய கலர்ஸ் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். இன்றைக்கி உங்களோட ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான நட்சத்திர பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுவும் போக நட்சத்திரத்தோடத்துலையும் அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான அதிபதிகளுடைய ப சாரத்தையும் நம்ம பேச போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிநாதனும் என்ன மாதிரியான சாரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது போக ப்ளஸ் எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த நட்சத்திர நாயகன் வந்து அதனுடைய சாரம் வந்து உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார பலன்களின் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மீன ராசிக்கு வந்து நம்ம திரும்ப என்ன சொல்லலாம், மீன ராசிக்கு வந்து உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. அதே மாதிரி சிம்மத்துக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அஷ்டம சனி, அதே மாதிரி வந்து கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதச்சனி. சரிங்களா? இது மாதிரி தான் நடக்குது. இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்தை விட ஓரளவுக்கு ஒரு அறுபது நாற்பது சதவீதம் வந்து உங்களுக்கு கோச்சார பலன்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? அதோடய உங்களுடைய ஜாதகம் அதோடைய ப்ளஸ் கோச்சார பலன்கள் ரெண்டையும் பேஸ் பண்ணி எடுக்கும்போது துல்லியமான அக்யூரேட்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுது, என்ன நடந்துகிட்டு இருக்குது, என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இது மாதிரி என்னென்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக கோச்சார பலன்கள் மூலியமாகவும் உங்களுடைய லக்கணத்தை பேச வச்சு நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட முடியும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிற நாளாகவும், அதே மாதிரி விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லா நல்ல நல்ல விஷயமா இருக்குது. இன்றைய நாளில் பெரியவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறாங்க, சின்ன குழந்தைங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இந்த இன்னைய வந்து உங்களுக்கு அதிகமான அங்கீகாரங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்கும். கொஞ்சம் செலவுகள் மட்டும்தான் அதிகரிக்கும், மற்றபடி எதுவுமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ப பன்னெண்டில் இருக்கு இல்லையா, உங்களுக்கு விரயச்சனியாக தான் இருக்கும். கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து விரயம் தானே, பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கார் சனி பகவான். அப்போ விரய சனிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் உங்களுக்கு மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு மூணு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. எட்டு மூணு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். எட்டு ப்ளஸ் மூணு மாற்றி போட்டோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அனுபவங்கள் உண்டாகும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொறுமை காக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி வேலைகளில் வந்து இன்றைக்கி உங்களுக்கு பதவி உயர்வு அந்த மாதிரி ஏற்றமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். கொஞ்சம் ஆலய வழிபாட்டோடு நீங்கள் இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட உங்களுக்கு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாலு தான், ஆறு அஞ்சு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடப்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலிடத்தில் கொஞ்சம் அனுபவங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளநீலம். அதே மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி கொஞ்சம் மந்தமான நாளாகவும் இருக்கும். சில வாய்ப்புகள் வந்து தட்டி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாரான நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ரெண்டரை மணி வரைக்கும் தான் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் இள நீலம். அதே மாதிரி நாலு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் சாம்பல். சரிங்களா? எப்பயும் வந்து உங்களுக்கு வந்து அனு லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், பணவரவு மேன்மையாக இருக்கின்றனால உங்களுக்கு அதிகமான பணவரவுகள் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுப செலவு வீண் செலவுகளும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் சரி. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் ஷேர் ட்ரேடிங்கில் போடுறவங்களுக்கும் இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாள். மகாலட்சுமி வழிபாடோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் சாம்பல், லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு ஆறு அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசையை வந்து உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து காவி. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கும் வந்து லாபஸ்தானம் தான் உங்களுக்கு மேலோங்கி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் இருந்ததெல்லாம் நெகிழ் உங்களுக்கு இன்றையோட காலியாயிரும். அதே மாதிரி இதனால் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு தேவை, ஏதாவது ஒரு முடிவுக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இன்றைய நாளில் உங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி வெளி தூரத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல ஆதரவுகள் நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் இருக்கும். இன்றைய நாளும் நீங்கள் ஒரு நல்ல ஆலய வழிபாட்டோடு நீங்கள் செய்யும்போது இன்றைக்கி குரு பகவான் சத்னா தட்சிணாமூர்த்தியுடைய வ வழிபாடு நீங்கள் இன்றைய நாள் செய்யும் போது இன்னும் கூட ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சிம்மராசிக்கு இன்றைய நாள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்து உங்களுடைய லைஃப்பை தொடங்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் பச்சை, கருத்து வேறுபாடுகள் நீங்கும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் முன்னேற்றங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு ஆதாயமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான நாளாகவும் ஒரு ஆதாயகரமான நாளாகவும் இருக்கும். நீங்கள் நினச்ச காரியத்தை இன்றைக்கி செய்து செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கான நாளாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே நீங்கிரும், பட் இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. அனுகூலமான நாளாகும். எதிர்பார்ப்புகள் வரவுகள் உண்டாகும் நாளாகும். ஆலோசனைகள் மேலோங்கும் நாளாகும். அதாவது நீங்கள் ஏதாவது போர்டு மீட்டிங் மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் இன்றைய நாளில் பண்ணலாம். கண்டிப்பாக அது சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருந்தாலும் கூட உங்கள் உங்களுக்கு ஸ்டாஃப்ஸுங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஆலோசனை வழங்குறதா இருந்தாலும் கூட இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அதுவும் இன்றைய நாள் நீங்கள் குரு பகவானை வழிபட்டு நீங்கள் செய்யும்போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய உங்களுடைய ராசியில் தாக்கம் இருக்கு இல்லையா? அதனால் இன்றைய நாள் நீங்கள் நீங்கள் செய்யும்போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய குரு பகவானுடைய நட்சத்திரங்கள்லாம் உங்களுடைய ராசிக்குள்ளே தான் வருது. அப்போ இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு நீங்கள் குரு பகவான் வழிபடுறதும் ரொம்ப ஒரு சிறப்பாகவும் இருக்கும். சரிங்களா? அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசைன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். அனுசரித்து செல்வதும் பொறுமை பொறுமை காக்கவும் மேம் அதே மாதிரி ஆலோசனை மேம்படுற நாளாகவும் இருக்குது. ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி பொறுப்புணர்வுகள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஒரு வேலையை கொடுத்து உங்களுக்கு செய்ய சொன்னால் இன்றைக்கி பொறுப்போடு சேர்ந்து முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுமையோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆர்வங்கிறது உங்களுக்கு இன்றைய நாளில் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். உங்களுக்கு அஞ்சு மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? நெருக்கடிகள் உண்டாகும் உண்டாகும் நாளாகும். அதே மாதிரி இறுக்கமான மனநிலையில் இருந்தாலும் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஏன்னா இன்றைய நாள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு சில டைம்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நெரு நாளைக்கு வந்து உங்களுக்கு சந்திரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளே பயணிக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாளையிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் மேன்மையான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. ஏழு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் எதிர்பார்ப்புகள் மறையும் நாளாகவும் அதே மாதிரி புத்துணர்ச்சியோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னா மஞ்சள், இளம் மஞ்சள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு. தெற்கு வந்து இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான திசையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் வந்து மூணு ப்ளஸ் ஆறு.
ஆறு ப்ளஸ் மூணு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து இள நீலம். சரிங்களா? ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் மாற்றங்கள் உண்டாகும் நாளாகவும் முயற்சிகள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஏன்னா ஆசைகள் நிறைவேறுங்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி முயற்சிகள் கைகூடும், மாற்றங்கள் உண்டாகும், வித்தியாசமான ஒரு மாற்றங்கள் இன்றைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணம் சம்மந்தமான விஷயத்துலையும் நல்லாயிருக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுற நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசி நிறம் நீலம், ஆறு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தையும் அங்கீகாரங்கள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி நீங்கள் வந்து வேலை வேலை இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய வந்து அதிகமான உங்களுக்கு மேலே பொறுப்புகள் சுமத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைய நாள் ஒரு சிறப்பான கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஏன்னா பொறுப்புகள் அதிகரிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அலைச்சலுங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் சிறப்பான நாளாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் உங்களுடைய ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோடு நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான ஒரு சிறப்பான பலன்கள் இருக்குது. இன்றைக்கி வியாழக்கிழமை குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.